ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு காட்டுக்குளத்தில் வெள்ளை என்ற பெயருள்ள அழகிய வாத்து வாழ்ந்தது. அதன் இறகுகள் பனி போல வெண்மையாக இருக்கும். எல்லா பறவைகளும் அதை பார்த்து பொறாமைப்படும். ஒரு நாள் குளத்தில் ஒரு பளபளப்பான தங்க இறகு மிதந்து வந்தது. வெள்ளை வாத்து அதை பார்த்ததும் ஆசையில், இதை நான் என் இறகோடு சேர்த்தா நான் உலகிலேயே அழகான வாத்தாக ஆகுவேன் என்று நினைத்தது. அது தங்க இறகை எடுத்து தன் முதுகில் ஒட்டிக்கொண்டது. உடனே அது பளிச்சிட்டு ஜொலிக்க ஆரம்பித்தது. காட்டில் எல்லா விலங்குகளும் வியந்து பார்த்து வந்தன. வாவ், தங்க வாத்து என்று எல்லோரும் புகழ்ந்தார்கள். வெள்ளை வாத்துக்கு அகந்தை வந்துவிட்டது. இனிமே நான் யாரோடும் பழக மாட்டேன், நான் ரொம்ப அழகானவ, சிறப்பானவ என்று எல்லா நண்பர்களையும் துரத்தியது. நாட்கள் போனது. ஒரு நாள் பெரிய புயல் வந்தது. மழையும் காற்றும் கொடூரமாக அடித்தன. எல்லா பறவைகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பெரிய மரத்தடியில் ஒளிந்தன. ஆனால் வெள்ளை வாத்து, நான் தங்க இறகு உள்ளவ, எனக்கு எதுக்கு பயம் என்று தனியாக நின்றது. காற்று வேகமாக வீசியது. பளிச்சென்று தங்க இறகு பறந்து போய் குளத்தில் விழுந்தது. அடுத்த நொடி வெள்ளை வாத்து முழுக்க முழுக்க நனைந்து நடுங்கிக் கொண்டு நின்றது. அப்போது அதன் பழைய நண்பர்கள் எல்லாம் நாரை, காக்கை, தவளை, மற்ற வாத்துகள் எல்லாம் ஓடி வந்து அதன் இறகுகளால் சுற்றி அணைத்து சூடாக வைத்தார்கள். வெள்ளை வாத்து அழுதது. நான் உங்களை துரத்தி விட்டேனே, மன்னிச்சுக்கோங்க. நாரை சிரித்தது. அழகு முக்கியமில்லை, நல்ல மனசும் நண்பர்களும் தான் எப்பொழுதும் காப்பாற்றுவாங்க. அன்றிலிருந்து வெள்ளை வாத்து தங்க இறகை தேடவே இல்லை. எல்லோருடன் சேர்ந்து சிரித்து விளையாடி மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. நீதி: உண்மையான அழகு இறகுல இல்லை, நல்ல மனசுலையும் நட்புலையும் தான் இருக்குது.